வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கொத்தவரங்காய் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. கிரேவி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. இப்போ நான் வந்து வேக போட்டுடலாம். நான் 1/4 கிலோ கொத்தவரங்காய் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம வேக போட்டிருக்கேன். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிக்கோங்க. போட்டுடலாம். அப்போ தான் உப்பு நல்லா பிடிக்குங்க. வேகட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் 2 சில்லு, பூண்டு ஒரு பூண்டு, நான் கருவேப்பிலையில் ஒரு கொத்து, இது எல்லா மூணுத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் வெந்துருச்சான்னு பார்ப்போம். வெந்துருச்சுங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வேறு பவுலுக்கு மாற்றிடலாம். இப்போ வந்து நான் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. எண்ணெய் சூடு என்னென்னா கடுகு போட்டுடலாம். டீஸ்பூன் கடுகு போட்டாச்சு. 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டுடலாம். 1/4 டீஸ்பூன் ஜீரகம் போட்டுடலாம்.
இது என்ன இது? அட்ரஸ்.
கருவேப்பிலை போட்டுடலாம். நல்லா பொரியட்டும். இப்போ வந்து நான் ஒரு கப்பு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இப்போ வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வந்துடுச்சுங்க. இப்போ வந்து நான் வந்து 2 தக்காளி வந்து அரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம்.
இப்போ தக்காளி பச்சை வாடை ஸ்மெல் போகட்டும். இப்போ தக்காளி ஸ்மெல் போயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சதை ஊற்றிடலாம். அரைச்சி வச்ச தேங்காய், கருவேப்பிலை, பூண்டு ஊற்றிடலாம். இப்போ வந்து பூண்டு ஸ்மெல் எல்லாம் போட்டோம் நல்லா. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். பூண்டு ஸ்மெல்லாம் போட்டோம். மூடி வச்சிடலாம் ஒரு 2 நிமிஷம். 2 நிமிஷம் ஆயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம வந்து 1 டீஸ்பூன் மிளகாத்தூளும் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் போட்டுடலாம். நான் வந்து ஒரு 3 டீஸ்பூன் குழம்பு பொடி போடுறேன். நீங்கள் உங்களுக்கு காரம் குழம்பு இது வந்து கொஞ்சம் நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு காரம் கம்மியாக வேணும்னா மிளகாத்தூள் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ மசாலா வடெல்லாம் போயிட்டுங்க. இப்போ வந்து நம்ம கரைச்சி வச்ச புளி வந்து நான் சின்ன எலுமிச்சம்பழம் அளவு நான் புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து வேக வச்சு வச்சுருந்தா கொத்தவரங்காவை போட்டுடலாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஒரு 2-3 நிமிஷம் நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சிடலாம். இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு, நம்ம சிம்மில் வச்சுருக்கோம்.
குழம்பு ரெடி ஆயிட்டுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. குழம்பு சூப்பராக இருக்குங்க. நல்லா வாசனையாகவும் இருக்குங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். பார்க்கவே அழகாக இருக்குது, வாசனை சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.